ஏ ரோஜாப்பூ புடிச்சுக்கோ, ரோஜாப்பூ ரவிக்காரி. ஏய் மாடு kondayapalli பால்காரன் நல்ல மாடு அறுத்தாச்சு. எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. மாடு அறுத்தாச்சு. பால்காரன் நல்ல kondayapalli jallikattu நாயகன் பால்காரன் நல்ல. எச்சரிக்கை இழுகவரு, எச்சரிக்கை நண்பர்களே. எல்லா மாட்டிலும் இழுகவர் தான் இருக்கு. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. kondayapalli பால்காரன் நல்ல மாடு அறுத்தாச்சு. நம்பர் 2, நம்பர் 2. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர், தமிழகத்தின் தவ புதல்வன் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வன் நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின் வராரியா. போட்டோடு சிங்கா
வினோத், வினோத், இங்க நிக்காத,
போதியா.
இங்க நிக்காத, மாடு
மாடு போச்சு, மாடு போச்சு. ஓரமா ஓடு, ஓரமா ஓடு. மாட்டை விட்டீங்கன்னா மாட்டுக்கார ஓரமா ஓடு.
வினோத், அந்த லெஃப்ட் சைடு பாரு, லெஃப்ட் சைடு வெள்ளை கலர் மஞ்சள் இருக்காப்ல.
அடுத்த மாடு அறுக்கணும், ஓரமா ஓடு. அடுத்த மாடு, மாடு போச்சு. பால்காரர் நல்ல மாடு போச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடு யாருது? மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. மாட்டை இழுத்து விட, என்ன ஏகப்பட்ட மாடு பின்னாடி நிக்குது. மாட்டை இழுத்து விடு. மாடு மாடு மாடு. மாட்டுல ஆளு சிங்கம். உன் மாட்டுல ஆளு ரோஸ் கலர் பனியனு.
மூலபுதூர் எஸ்டிஎம் மாடுப்பா, மூலபுதூர் எஸ்டிஎம் மாடு.
மாடு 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 மாடு. மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு. மூலப்புதூர் மாடு. மாடு போச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. மூலப்புதூர் மாடு போயிடுச்சு. கைதடிச்சுக்கோ. மூலப்புதூர் kondayapalli கோச்சா நம்பர் 2 போடு.
கொண்டமல்லி கோச்சாபா நம்பர் 2 பா.
kondayapalli, kondayapalli கோச்சா தினேஷ் நம்பர் 2.
Kondamalli Dinesh, Dinesh கோச்சா நம்பர் 2, நம்பர் 2 வருதுப்பா.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
கோச்சா நம்பர் 2 வருது.
kondayapalli கோச்சா தினேஷ் நம்பர் 2. புடி. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தவ புதல்வர் அண்ணாமலை. போடு சிங்கம், போடு. kondayapalli கோச்சா நம்பர் 2. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஜோரா கை கோர்த்து புடி. kondayapalli jallikattu. போடு, போடு, போட்டுவிடு, போடு. மாடு எடுத்தாச்சு. நம்பர் 2, நம்பர் 2 kondayapalli கோச்சா தினேஷ். போடு சிங்கம். மாடு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. இழுத்துவிடு, இழுத்துவிடு. மறைந்த மாவீரன் kondayapalli கோச்சா தினேஷ். போட்டுவிடு, போட்டுவிடு. மாடு எடுத்தாச்சு. இழுத்துவிடு, கைத்த இழுத்துவிடு, இழுத்துவிடு தம்பி, இழுத்துவிடு கண்ணு.
மாடு அறுத்தாச்சு, இழுத்துவிடு. ஏய், இழுத்துவிடு. ஏய், ட, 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 ட. ஏய், மாடு, மாடு. ஏய், மாடு, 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 மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒடியா, ஒடியா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ மாடு, மாடு அடம் பண்ணது. மாடு யாருது? மாடு யாருது? தமிழ்நாடு jallikattu பேரவை தலைவர் PR Rajasekar, Naganallur மாடு. இந்த மாடு. ஏ, இந்த மாடு யாருதுன்னு தெரியல. மாடு போயிடுச்சு. இழுகையிரு, இழுகையிரு, இழுகையிரு. இப்ப வர மாடு தமிழ்நாடு jallikattu பேரவை தலைவர் PRR மாடு, நாகநல்லூர், salem, Trichy மாவட்டம் நாகநல்லூர், தமிழ்நாடு jallikattu பேரவை தலைவர் PRR மாடு. போட்டுவிடு சிங்கம். jallikattu கதாநாயகன், jallikattu மீட்டெடுத்த நமது jallikattu Tamil Nadu பேரவை தலைவர் PRR மாடு. போடு சிங்கம். ஜோரா கை கோத்து புடி. இந்த மாடு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த வாடி வாசல் திறக்கும்.